வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் தோஸ்து தொட்டி தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும் வீடியோ, அந்த வீடியோ பாருங்கள். நம்ம வந்துட்டு தொட்டி நல்லா பேஸ்மெண்ட்லேருந்து எல்லாமே நம்ம ஸ்ட்ராங்காக பண்ணித்தரோம். இது உங்கள் கண்ணு முன்னாடியே தான் நம்ம பண்ணுறோம். நீங்கள் வந்தீங்கன்னா கூட ஒரு மணி நேரத்தில் நம்ம எல்லாமே ஃபிட்டிங் பண்ணி உங்களுக்கு லோடு அனுப்பிடுவோம். நீங்கள் வந்து நேர்லேயே கூட வந்து வாங்கிட்டு போயிடலாம். இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த தொட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 50,000 ரூபா தான். நம்ம இந்த மாதிரி தொட்டி நிறைய நிறைய பண்ணிட்டு இருக்கோம். தோஸ்துக்கு இருக்குது, நிறைய வண்டிக்கான தொட்டி நம்மக்கிட்ட இருக்குது. இன்ட்ரா தொட்டி எல்லாமே இருக்குது. அப்புறம் கண்டெய்னருக்கு தொட்டி மட்டும் இல்லைங்க, கண்டெய்னரும் சேர்த்து நம்ம எல்லாமே செய்கிறோம். நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் நம்மக்கிட்ட இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் பண்ணியும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆஃபர்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு இப்போ எவ்வளோ ஒரு 50,000 ரூபா இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம தொட்டி தரோம். உங்களுக்கு ஒரு 30,000 ரூபா இருக்குதுன்னா அதுக்கேற்ற மாதிரி தொட்டி நம்ம தரோம். இந்த மாதிரி நிறைய நிறைய தொட்டிலாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நான் விசிட் பண்ணி பாருங்க. தொட்டி மட்டும் இல்லை, தொட்டி கண்டெய்னர் மட்டும் இல்லாமல் வண்டிகளும் நம்ம விற்கிறோம். நிறைய வண்டி நம்ம கிட்ட இருக்குது, அதையும் நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது, எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது. எல்லா வசதியும் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி தரோம், அதுவும் நம்ம கிட்ட இருக்குது. நம்மகிட்ட இல்லாதது எதுவும் கிடையாது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம டெய்லியும் போட்டுட்டு இருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் யூடியூப்ல ரெண்டு சேனல், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாலையும் ஒரு ஒரு சேனல் இருக்கு. எல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. நமக்கு தொட்டி, கண்டெய்னரு எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது. இல்லைங்கிற வார்த்தையே நம்ம கிட்ட கிடையாது. கண்டிப்பாக எல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.